It's about சினிமாவில் இந்த வீடியோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போது லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கோட ரெண்டாவது டாஸ்க்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்ட் டூ மாதிரி வந்து போயிட்டுருக்கு. ஸோ டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற மாதிரி இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா டீம் டீமாக வந்து ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அஞ்சு பேர் ஒரு டீமு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கேர்ள்ஸ் எல்லாருமே சேர்ந்து Rayan கூட, அதே மாதிரி மிச்ச அஞ்சு பாய்ஸும் வந்து ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க. ஸோ இப்போது வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து அந்த பாய்ஸ் கேங் வந்து என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஆப்போசிட் கேங்கில் வந்து ரயானை தூக்கிட்டால் நம்மளுக்கு ஈஸி அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட்டு பிளான் பண்ணி இப்போது வந்து அது பார்க்குறதுக்கே வந்து நம்மளுக்கே வந்து பயங்கர பதட்டமாக இருந்தது. ஸோ அவங்க பிளான் பண்ணபடியே வந்து பார்த்திங்கன்னா Rayan ஃபோட்டோவை தூக்கி Muthukumaran வந்து ஒரு பழி வாங்கின மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரிவெஞ்ச் மாதிரி வந்து இருந்தது. ஸோ அவர் வந்து எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோவை வந்து எடுத்து ரயானா அந்த குரூப்பில் வந்து இப்போ வெளியே அனுப்பிச்சிட்டாரு. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துருந்தோம் இந்த மாதிரி இந்த ஆனால் Rayan ஃபோட்டோவை எடுக்கிறதுக்கு அவங்க யாருமே அவ்வளோ ஈஸியாக வந்து விடல. ஸோ வழக்கம் போல் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஓடி போய் பெல் எடுத்துகிட்டு பெல்லை வந்து பார்த்திங்கன்னா பவித்ரா வந்து கீழே அந்த செங்கல் டாஸ்கில் வந்து ஹோல்ட் பண்ண மாதிரி அந்த பொம்மையை ஹோல்ட் பண்ண மாதிரி ஹோல்ட் பண்ணிட்டாங்க. அது பிடுங்கிறதுக்கே வந்து ஈஸியாக விடல. ஸோ அவ்வளோ நேரம் வந்து போராடி தான் வந்து இவ் ஈவன் அத்தனை பாய்ஸ் இருந்தோம் அதை வந்து கேர்ள்ஸான பவித்ரா, ஜாக்லின், அதுக்கப்புறம் மஞ்சரி, சௌந்தர்யா யாருமே வந்து விடலை. ஸோ நல்லா ஃபைட் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அதை வந்து எடுத்துட்டாங்க. ஸோ இப்போது ஃபைனலாக வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டில் முத்து ரயானை வந்து வெளியே அமைச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டே என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் பிடிச்சி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.